நண்பர்களே வணக்கம். திராவிட மாடல் ஆட்சியை பற்றிய சென்ற வார செய்தி. இந்த திமுகவில் ஒரு ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் இருக்கும். காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தார் கருணாநிதி. அந்த டூ ஜி ஊழல் வந்து கோர்ட்டு மானிட்டரிங், ஏன்னா இவங்க வந்து அதை அந்த குற்றச்சாட்டை விசாரிக்கிறத குப்பையாக குட்டுச்சோறு ஆக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ ஆட்சியில் இருந்துட்டு ஆட்சியாளரோட பங்கு போட்டுக்கிட்டு இருந்து எல்லாம் செய்தாங்க. ஆனால் கோர்ட்டு மானிட்டர் பண்ணிக்கிறதுனால சில விஷயங்கள் ரைடு போடுறதெல்லாம் நடந்துச்சு. இவர் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க அறிவாலயத்தில். சிபிஐ வந்து ரைடு போட்டுச்சு. அறிவாலயமில் ஒரு ரூம் விடாமல் சோதனை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை வந்தது. அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில், அதுக்கப்புறம் அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் செக்ரட்டரியேட்டில் வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வந்தது. அந்த அப்போதைய தலைமைச் செயலாளர் அவங்களெல்லாம் இது பண்ணுற அதை வந்து அவமானம் அப்படி இப்படின்னு சொல்லி திமுக, அதாவது அதிமுக ஆட்சியினுடைய அவலங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க பேசினாங்க. ஊழல் நடக்குன்னா அவங்க எங்கேனாலும் வருவாங்க. இப்போ இடிக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து மணல் கொள்ளையில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ளை நடக்குன்னு அது ஒரு கேஸ் வந்து இடி நடத்தி ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்க விரைவுபடுத்தணும், ஸ்லோவாக போகிறாங்கிறது என்னுடைய எண்ணம். அதே மாதிரி இந்த டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் போனது. அதை வச்சு அவங்க வந்து டாஸ்மாக்கினுடைய தலைமைச் செயலகம் ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கேயே தலைமை ஆஃபீஸில் ரெய்டு போனாங்க. ரெய்டு போயிட்டு அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் போன வாரம் சென்ற வாரம் ஒரு பத்து நாளுக்குள்ளே நடந்த ரெய்டில் ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு, இதிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுன்னு இருக்காங்க. எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டுலாம் முப்பதாயிரம் கோடியிலேருந்து லட்சக்கணக்கான கோடி ரூபா கொள்ளையடிச்சிருக்காங்கிறாங்க. ஈவன் பாட்டில் கூட காசு அடிச்சிருக்கிறாங்கிறதும், அந்த உற்பத்தி செய்து விற்பனை போ போகும்போது அரசுக்கு என் கணக்கிலே வராமல் அரசுக்கு அந்த கலால் வரி எதுவுமே கிடைக்காம கொள்ளையடித்ததும் இதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பது இடியினுடைய குற்றச்சாட்டு. வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இதை இதெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டு நமது முதல்வர் அவர்கள் இந்த மும்மொழி கொள்கை எதிர்க்கிறோம்னு ஒரு கொம்பு சுற்றி பார்த்தார் போன மாதம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இது தொகுதி மறுசீரமைப்பில் நமக்கு வந்து ந நம்பர் குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் நம்பர் குறைஞ்சி இல்லைன்னா குறையா நம்பர் கிடைக்கும், ரெண்டு விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே இந்த ஜனத்தொகையினுடைய இது எடுத்துட்டு கணக்கெடுப்பு எடுத்துட்டு அதுக்கு அப்போ அதுக்கப்புறம் ஆரம்பிக்கணும். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் ஆரம்பிக்கவே போகிறாங்க. இப்போவே இப்போ வந்து இவங்களுடைய கருத்து எங்களுக்கு குறையக்கூடாதுன்னு சொல்கிறதுல மாற்று கருத்து இல்லை, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் ஏதோ குறைய போகிற மாதிரியும் அப்படி திட்டம் போடுற மாதிரி இல்லாத ஒன்று புலி வருது புலி வருதுன்னு பூச்சாண்டி காட்டுற மாதிரி, ஏன்னா வந்து மும்மொழி கொள்கை ஊற்றிக்கிடுச்சு, மக்கள்கிட்ட இருந்து பெரிய ரியாக்ஷன் இல்லை. ஸோ இதில் சுற்றி பார்த்தாங்க.
எனக்கு எப்போ அப்போ தோணுச்சுன்னா, தினசரி பத்திரிகையில் வரும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி செய்திகளும், எதிர்கட்சிகளும் மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளும் ஆள் ஆட்சியாளரை கேள்வி கேட்கிற நிலைமையெல்லாம் வந்ததுனால, எஸ்பெஷலி டாஸ்மாக்னால குடும்பங்கள் கெடுவது, குடி கெடுவது, இதெல்லாம் ஒரு அங்கங்கே பெண்களே வந்து முற்றுகையிடுறாங்க இப்போ செய்தி வருது. இதன் இதை வந்து திசை திருப்புறதுக்காக இதை பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஊழலில் மாட்டப் போகின்றனர், கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதை விசாரிக்கிற ரெடி பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் செஞ்சாங்களோ என்னமோ தெரியலை. அது ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து மக்கள் கவனத்தை திருப்புவதற்கு நமக்கு நம்பர் குறைய போகுது, லோக்சபா எம்பி நம்பர் குறைய போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அநீதி இழைக்கப் போகிறார்கள் அப்படி எனக்கு யாரோ தகவல் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு பெரிய கம்பு சுற்றி பார்த்தாரு. அதுவும் பெருசாக எடுபட்ட மாதிரி எனக்கு தெரியலை. இப்போ இவங்க ரைடு போட்டு ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி பிரைமா ஃபேசி முதல் அடிப்படை முகாந்திரம் இருக்குங்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த என்ன நடக்குங்கிற இது இனிதான் விஷயமே மிகப்பெரிய லெவலில் வரும். எதிர்கட்சிகள் போராட்டத்துக்கெல்லாம் வந்து போலீஸ் அனுமதி கொடுக்கவில்லைன்னு வீட்டில் அரெஸ்ட் பண்ணுறதுங்கிற அளவுக்கு எல்லா வேலையும் செய்கிறாங்க. இவர்கள் வீட்டுக்கு போவதற்கான முதல் படி ஆரம்பித்து விட்டது என்பது நம் கருத்து. ஆட்சியிலிருந்து இவர்கள் கட்டாயமாக நீக்கப்படுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு. இவர்கள் ஊழலில் திளைத்தவர்கள். அதாவது சர்க்காரிய கமிஷனில் சொன்ன மாதிரி, சர்க்காரிய கமிஷன் அதை பற்றி நான் ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்கிறேன். சொன்ன மாதிரி விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்தவர் என்று இந்த திமுகவின் தலைவர் கருணாநிதி வர்ணிக்கப்பட்டவர் சர்க்காரிய கமிஷனால். அதில் நடவடிக்கை எடுக்க விடாமல் கூட்டணிங்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அவர் வெற்றிகரமாக அதில் கேஸ் கேஸே நடத்த விடாமல், கேஸுன்னு போயிருந்தால் தப்பிச்சிருக்க முடியாது, வேறு விஷயம், கேஸே நடத்த விடாமல் செய்து தப்பித்து விட்டனர் என்பது என் கருத்து. இவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள் இருப்பது உழைப்பினால் அல்ல. இவர்கள் தமிழ் மக்களை காப்போம், மொழியை காப்போம்னு சொல்லி இப்போ டயலாக் பேசிட்டு மொழியை காப்போம்னு சொல்லி இவங்க வச்சுருக்க ஈவேரா ஃபோட்டோ முன்னாடி வைக்கிறாங்க. அண்ணா வந்து தமிழ் மொழிக்கு எதிரானவர் அல்ல. அவர் தமிழ் புலமையும் சரி, அறிஞர் அண்ணா ஆங்கில புலமையும் சரி, அதில் உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் இவங்க ஈவேராவையும் பெரியார் என்று சொல்லிக்கொண்டு அவர் தமிழை காட்டு மிராண்டி பாஷை என்று சொன்னவர். அந்த அவரை தூக்கி தலைமேல் வைத்துக்கொண்டு மொழியை காக்கிறோம். அடுத்து ஏற்கனவே அந்த திராவிட மாடல், திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்கன்னா, இருப்பவர்கள் தமிழர்கள் இல்லை என்பது ஒரு காரணம்னு சொல்கிறாங்கங்கிறது உண்மை. அதனால் நாங்கள் திராவிடத்தை எல்லாம் நாங்கள் சொல்கிறோம், சவுத் இந்தியன் மொழியெல்லாம் சேர்க்குறோம்னு சொல்லிட்டு அதையும் சொன்னேன். நீங்கள் வந்து மூன்றாவது மொழியில் திராவிட மொழியில் ஒரு மொழி கூட ஏற்றுக்கலாமே, இந்திய மொழியில் எதனால் எடுக்கலாம்ங்கிறாங்க. அப்போ அது மலையாளம் கூட நீங்கள் அலோவ் பண்ணலாம், இங்கே தெலுங்கு நிறையா இருக்கிறாங்க, தெலுங்கு நீங்கள் அலோவ் பண்ணலாம். அதனால் இந்த மொழி விஷயத்திலும் சரி, இது எல்லாமே வேஷம். திராவிட மாடல் என்பதே ஏமாற்று வேலை என்பது நம் கருத்து. இவர்களை வீட்டுக்கு அனுப்பும் தேர்தல் வர இருக்கிறது. மக்கள் விழித்து கொண்டனர் என்பது நம் கருத்து. வரும் நல்லதே நினைப்போம். வரும் வீடியோவில் மற்ற விஷயங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.